எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் டெல்லியில் பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது சொன்ன அதானியினுடைய மிகப்பெரிய ஊழல், அமெரிக்காவே இப்பொழுது வந்து அமெரிக்காவில் சார்ஜ் ஷீட் தாக்கல் செய்யப்பட்டு பிடிவாரண்ட் அதானிக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் மோடி அவர்கள் தொடர்ந்து அதானியை காப்பாற்றுவதிலும் அதானியை வலுப்பெற வைப்பதிலும் தான் அவருடைய முதல் கவனம் முழுவதும் இருக்குது. பிரதமராக இருக்கிற ஒரு பிரதமராக இருக்கிறவர் இப்படி தொடர்ந்து அதானியை காப்பதற்காக தொடர்ந்து முயற்சி செய்வது என்பது இந்த நாட்டிற்கும் நல்லது கிடையாது, நாட்டினுடைய பொருளாதாரத்துக்கு நல்லது கிடையாது. இதை காங்கிரஸ் கட்சியுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நேற்று மிக தெளிவாக எடுத்து கூறினார். இந்த அதானி பிரைபரி இந்த ஊழல் ஊழல் குற்றச்சாட்டில் ரெண்டு மூணு உண்மைகளை சொல்ல வேண்டியது இருக்குது. அதானியை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுக்கு போய் அக்சூர் பவரோட சேர்ந்து ஒரு யூஎஸ் லிஸ்டட் கம்பெனியோட சேர்ந்து அமெரிக்காவிலேருந்து பணத்தை இருபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாயை கொண்டு வந்து இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காகவும் இந்தியாவில் நாங்கள் வந்து தொழில் செய்வதற்காக உங்களுக்கு லாபம் கொடுக்கப்படும் சோலார் பவர் ப்ராஜெக்ட்ஸ் நாங்கள் உருவாக்க போகிறோம்னு சொல்லி தான் லிஸ்ட் பண்ண கம்பெனியோட அவங்க ஒரு அக்ரிமெண்ட் போட்டது. இருபத்தையாயிரம் கோடி ரூபாய் ஊழல். இந்த ஊழல் இது அமெரிக்க மக்களை ஏமாற்றி அமெரிக்க கம்பெனியை ஏமாற்றி இங்கே கொண்டு வந்து பண்ணுறதுக்கான மிக முக்கியமான ஒரு திட்டமாக இருந்தது. இதில் அவர்கள் மாட்டிக்கொண்டது எங்கேன்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் எந்த எவ்வளவு விலைக்கு வாங்கணும்னு நினச்சாங்களோ கரண்ட்டை அவ்வளவுக்கு மாநில அரசாங்கங்கள் வாங்குற தயாராக இல்லை அப்படிங்கிற கொடுக்கணும், அதற்காக பணங்களை கொடுக்கணும்னு சொல்லி ஒரு புரோக்கர் வேலை பார்த்து அதானியை பொறுத்த வரைக்கும் புரோக்கரேஜ் மாதிரி அமெரிக்க கம்பெனியை ஏமாற்றி இங்கே கொடுக்கறதுக்காக கொடுத்ததா இப்போ குற்றச்சாட்டு வந்திருக்கு. இதை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டும் மிக தெளிவாக இருக்கிறோம். அதானியினுடைய இந்த தவறான போக்கு முழுமையாக மோடி அவர்களால் ஆதரிக்கப்படுகின்ற போக்காக இருக்கிறது. மோடி அதானியை காப்பதற்காக எந்த அளவுக்கு போவார் என்பதும், இப்படிப்பட்ட குற்றச்சாட்டு வேற எந்ததுக்காக எடுக்கப்பட்டிருந்தாலும் சரி, இதுவரை இப்படிப்பட்ட குற்றச்சாட்டு வேறு எங்கு சொல்லப்பட்டிருந்தாலும் சரி, இடியோ சிபிஐயோ அல்லது ஏதாவது ஒரு ஐடியோ ஏதாவது ஒரு அமைப்பு இந்நேரம் அவர்களை பொறுத்த மட்டும் இல்லை குறைஞ்சபட்ச விசாரணைக்காக தான் வச்சிருக்கோம். ஆனால் இருபத்தி நாலு மணி நேரம் ஆயிருக்கு. இது ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி மூணு நவம்பர்ல இருந்து இந்த விஷயம் தொடர்ந்து அமெரிக்கா நடந்துட்டு வருது.
சாகர் அதானியை ஸ்டேட்மெண்ட் வாங்கினது, எஃப்பிஐ வாங்கினதுங்கிறது செப்டம்பர் டூ தௌசண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். அதனால அரசாங்கத்துக்கும் தெரியும். இப்படிப்பட்ட ஒரு ஒருதலை பட்சமாக மோடி அரசு அதானிக்காக செயல்படுகின்ற அரசாக செயல்படுகிறது. இதை எதிர்த்து காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து வலு எதிர்கட்சிகளோடு இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள் அனைவரும் சேர்ந்து இந்த இருபத்தி ஐயாயிரம் கோடி ஊழலையும் இப்படிப்பட்ட மனிதாபம் இல்லாமல் மோடி அவர்கள் ஏழை மக்களுடைய ஏழை ஏழை மக்களுடைய வயிற்றில் அடிக்கப் போகின்ற அதானியினுடைய இந்த தொழில் முறைகளை எதிர்த்து இந்தியா கூட்டணியுடைய எம்பிக்கள் நாடாளுமன்றத்திலே தொடர்ந்து இதற்கு எதிராக குரல் கொடுப்போம். இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்கும் போது அதிலே காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பாக இதை பற்றி மிக தெளிவாக வலுவாக எடுத்து வைப்போம் என்பதை சொல்வதற்காக உங்களுக்கு அதானியை பற்றி விவா விவாதிச்சிருவோம். அதானியை பொறுத்தவரைக்கும் அதானி வந்து இப்போ வந்து அமெரிக்க நீதிமன்றத்தில் சார்ஜ் ஷீட் செய்யப்பட்ட ஒரு குற்றவாளி. அவரை பற்றி மட்டும் பேசவே தயாராக இல்லாத ஒரு பிரதமரும் ஒரு அரசாங்கமும் இருக்கு. அதுவும் குறிப்பிட்ட விதத்தில் இந்திய அரசாங்கத்தினுடைய நிறுவனங்களாக இருந்த சோலார் டிபார்ட்மெண்ட்டே இதில் ஒரு பார்ட்டியாக இருந்திருக்கு. இதனால அப்பொழுது அமைச்சராக இருந்தவர்களும் பிரதமராக இருந்தவர்களுக்கும் இதற்கு பதில் சொல்லியே ஆகணும். அமெரிக்காவில் பிடிவாரண்ட் கிடைச்சி கொடுத்துருக்க அதானியை பற்றி பேசாமல் ஒரு நாடு ஒரு தேர்தல்னு சொல்லி இல்லாத ஒரு பிரச்சனையை பற்றி பேசுவது என்பது மோடியுடைய அமைச்சருடைய பழக்கம். எங்களை பொறுத்த மட்டும் இந்த பிரச்சனை என்பது மிக முக்கியமான பிரச்சனையாக பாராளுமன்றத்தில் இருக்கும். ஒவ்வொரு அதாவது க கல் பள்ளியில் நடந்த அந்த க கத்திக்குத்து, அருவா கோர்ட்டில் நடந்த அருவாள் வெட்டு, இது எல்லாமே தனிநபர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். நம்ம வந்து ஒரு ஒரு ஒன்று வந்து காதல் பிரச்சனை, ஒன்று வந்து ஈவ்டீசிங் பிரச்சனை. இது எல்லாத்தையும் சட்ட ஒழுங்குன்னு என்னைக்கு பத்திரிகையும் எதிர்கட்சியின் தலை எதிர்கட்சிகளும் பார்க்குதுங்கிறது எனக்கு தெரியல. இது எல்லாத்துக்கும் வருத்தத்துக்குரிய விஷயம். இந்த நம்ம சமூகம் எந்த நிலைக்கு போய்கிட்டு இருக்குங்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். ஆனால் இது இதுவும் சட்ட ஒழுங்குக்கும் பிரச்சனைன்னு நம்ம யோசிக்க ஆரம்பிச்சோம்னா இந்தியா முழுவதும் அப்படின்னா சட்ட ஒழுங்கு சரி சரியில்லைன்னு அர்த்தம். எல்லா இடங்கள்லையும் இது மாதிரி தனிப்பட்ட வன்மங்களோடும் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்காக கொலை செய்வதும் கழுத்தறுப்பதும் தொடர்ந்துகிட்டே வருது. இது நம்முடைய சமூகத்தினுடைய பிரச்சனையா இருக்கு. இது எங்கே நடந்தாலும் மிக வருத்தத்துக்குரிய விஷயம். இதற்கு காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் சட்டம் ஒழுங்கு என்பது மொத்தமாக சட்டம் ஒழுங்குங்கிறது போலீஸ் எதுவுமே செய்யாம பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு ஒரு கூட்டமும் இன்னொரு கூட்டமும் சண்டை போட்டுக்கிறது மாதிரி உள்ளதுதான் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு காரணமாக சொல்ல முடியும். தீவிரவாத தாக்குதலோ அல்லது அப்படிப்பட்ட பிரச்சனையில த சட்ட சட்ட ஒழுங்கு பிரச்சனை கெட்டு போச்சுன்னு சொல்றதுக்கு. அதனால அண்ணன் பழனிசாமி அவர்கள் போன்றவர்கள் சட்டம் ஒழுங்கு பற்றி பேசும்போது இதை பற்றி யோசிச்சு பேசியிருக்கணும் என்னட்டு அவரை பொறுத்த வரைக்கும். ஆனால் அவர்களை பொறுத்த மட்டும் தோல்வி பயத்தில் இருக்காங்க. அதனால அதனுடைய விளைவாக அவர்களுக்கு சட்டம் ஒழுங்குங்கிறதுக்கும் தனிப்பட்ட பிரச்சனைக்கும் உள்ள வித்தியாசம் தெரியாமல் இருந்துக்கலாம்.
தனிப்பட்ட பிரச்சனை.
காவல்துறையை பொறுத்த மட்டும் காவலர்கள் தாக்கப்படுவது, ஒரு குடிகாரன் அஞ்சு குடிகாரன் சேர்ந்து நைட்டு ஒரு மணிக்கா ஒரு மணிக்கு குடியார பயில பண்ற வேலைக்கு நம்ம வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனைன்னு சொன்னோம்னா இதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு தெரியல. என்னன்னா இது வந்து எல்லாருக்கும் தெரியும், குடிகாரர்களை குடிச்சுட்டு கஞ்சா போட்டுட்டு இருக்கவனும் குடிகாரனும் சேர்ந்து ஒரு அஞ்சு பேர் ஆறு நைட்டு பதினோரு மணிக்கு ஒரு போலீஸ்காரனை போட்டு அடிச்சாருன்னா அவங்களுக்கு அடுத்த நாள் என்ன நடந்திருக்குங்கிறது தெரியும். அந்த அஞ்சு பேருக்கு என்ன நடந்திருக்குங்கிறது உங்கள் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதை பத்தி தகவலை சொன்னீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். போலீஸ் மாவட்ட காவல்துறை அவர்களை வந்து எப்படி கவனிச்சு வச்சுச்சு, அவர்களுக்கு எப்படி சட்ட ஒழுங்கு வந்துச்சு அவர்களுக்கு அப்படிங்கிறது. தயவு செய்து சட்ட ஒழுங்குங்கிற அர்த்தத்தை வந்து நம்ம வந்து மாத்திரக்கூடாதுங்கிற என்னுடைய அண்ணனோட கருத்துக்கள் எல்லாம் அந்த கட்சியோட கருத்துக்கள் கிடையாது. அவரோட கருத்துக்கள் பல கருத்துக்களை அந்த கட்சியே வேணாம்னு சொல்லியிருக்கு. அதனால அவரை அவர் ராஜகண்ணப்பன் அவர்களை பொறுத்த மட்டும் அவருடைய தனிப்பட்ட கருத்துக்களுக்கு நம்ம பதில் சொல்றது நியாயமா இருக்காது. ரெண்டா அவர் கட்சி கிடையாது. மாவட்ட மாநில மாணவர் காங்கிரசுடைய தலைவர் சின்னத்தம்பி அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததுக்கு அப்புறம் அவர் அதுக்கு திமுக தலைமை அவரை கூப்பிட்டு சொன்னதுக்கப்புறம் அவர் அதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிட்டாருங்கிற உண்மையும் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். தகவல்
காங்கிரஸ் வாய்மூடி இருக்கணும், பாஜக கருத்து சொல்றாங்க. காங்கிரஸ் இதை பற்றி க கருத்து கூறல.
வாய் மூடி இருந்தா அதான் முதல்ல சொன்னல, பாஜக காரங்களுக்கு வந்து பாதி தான் தெரியும். பாஜக காரங்களை பொறுத்த மட்டும் பாதி உண்மையும் பாதி இதையும் அதானிக்கு வேலை பார்க்கறது தான் பாதி நேரம் ஓடும். தமிழ்நாடுக்கு மாணவர் காங்கிரஸ் தலைவர் அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சனுடைய விளைவா அடுத்த நாளே திமுகவினுடைய அந்த செய்தி தொடர்பாளர் மாணவரணி சேர்ந்த சகோதரர் அதற்கு மன்னிப்பு கேட்டு அறிக்கையை விட்டார். இது முடிஞ்சிருச்சு, மன்னிப்பு கேட்டு இது தவறான சொல்லிட்டேன்னா தவறாதெல்லாம் புரிதல் வந்துருச்சுங்கிறது. அதுக்கப்புறம் பாஜக என்ன கேட்டுன்னா, காமராஜர் வீட்டை அடிச்சு ஒரு டெல்லியில வந்து காமராஜரே எரிச்சு கொள்ளணும்னு நினைச்ச பாஜக ஜனசங்கமும் காமராஜர் மேல இன்றைக்கு இன்றைக்கு அன்பு அன்புக்கு வந்துச்சுங்கிறது எனக்கு தெரியல. முக்கியமான பிரச்சனை. அதுவும் இந்த பிரச்சனை ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தொடங்கி ஆரம்பிச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல காங்கிரஸ் கட்சியினுடைய காலத்துல இடம் மதுரை விமான நிலையத்தை விரிவாக்குவதற்காக அறுநூத்தி ஐம்பது ஏக்கர் தேவைப்பட்டுச்சு. அப்போ வந்து அதற்காக அந்த பணிகள் தொடங்கப்பட்டது. ரெண்டு அதிமுக ஆட்சியில சுணக்கத்தினுடைய காரணமா மொத்தமா எட்டு வருஷம் அந்த வேலையை பத்தி ஒண்ணுமே நடக்கல. சின்ன உடப்புல ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்துல அந்த மக்களுக்கு யாரெல்லாம் வீடு இருந்தோ அவர்களுக்குள்ள உரிய அந்த நிவாரணத்தையும் மாநில அரசு கொடுத்தாச்சு. ஆனா அவர்களை வந்து அங்க இருந்து காலி பண்றதுக்கு பதினாலு வருஷம் கழிச்சு இப்ப திடீர்னு முடிவு பண்ணிருக்காங்க. அதனால அவர்கள் கோர்ட்டுக்கு நீதிமன்றத்தை நாடி இருக்காங்க. உயர் நீதிமன்றத்தில் இருக்கிறதுனால உயர் நீதிமன்றம் இதற்கு ஒரு நல்ல தீர்ப்பை வழங்கணும். மக்களுடைய பிரச்சனையும் புரிஞ்சு பேசணும். புரிஞ்சுக்கிட்டு நீதிமன்றம்
இல்லை, ஸ்டே கொடுத்துட்டாங்க.
மத் மத்திய
கொடுத்துட்டு மறுபடியும் அவங்களுக்கு வந்து இஷ்யூ பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த சட்ட விதிகளை பின்பற்றி அவங்களுக்கு வந்து நோட்டீஸ் இஷ்யூ பண்ண.
அதான் நான் சொல்றது என்னன்னா, நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்துல கருத்து இருக்கிறதுனால உயர் நீதிமன்றம் மக்களுடைய பிரச்சனையும் புரிஞ்சுக்கிறணும். ஆனா மதுரை விமான நிலையத்தினுடைய வளர்ச்சியிலையும் எந்த விதமான தடையும் உருவாக்கிடக்கூடாது. முதல்ல அதிமுகவினுடைய ஆட்சியில எட்டு வருஷம் எட்டு வருஷம் மதுரை விமான நிலையம் பின்தங்கி நிற்குது. திருச்சி விமான நிலையத்தை விடையும் கோயம்புத்தூர் விமான நிலையத்தை விடையும் இந்த விமான நிலையத்தினுடைய விரிவாக்க பணிகளும் சரி, காங்கிரஸ் ஆட்சியில் நடந்ததுக்கு அப்புறம் எதுவுமே நடக்காம மதுரை விமான நிலையம் நடந்துகிட்டு இருக்கு. இப்பதான் இருபத்தி நாலு மணி நேர சேவைங்கிறதை இப்பதான் அறிவிச்சிருக்கோம். அது அதற்கு ஓடுதள விரிவாக்கம் பண்ணணும், ஏர்போர்ட் எக்ஸ்பான்ஷன் பண்ணி ஆகணும். அதற்கு எல்லாத்துக்கும் பணியை மத்திய அரசு உடனே பழிய போட்டுரும். இந்த கோர்ட்டுக்கு இந்த சின்ன உடம்பு மேல பழிய போட்டு மோடி டபக்குன்னு அதை திருப்பிடுவாரு. அதனால அந்த பழி போடுறதுக்கு மோடிக்கு ஒரு வாய்ப்பா வந்துடக்கூடாது. உயர்நீதிமன்றத்தில் நீதிபதிகளுடைய என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்பது நியாயத்தை மக்களுக்கும் சின்ன உடப்பு மக்களுக்கும் வழங்கணும், ஏர்போர்ட்டினுடைய விரிவாக்கத்துக்கும் வழங்கணுங்கிறது தான் என்னுடைய கோரிக்கையா இருக்கு.